அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு வேல்மாறல்லிருந்து உங்களுக்காக நான் பகிர்ந்துக்க போகிறேன். இந்த சமீப காலத்தில் முருகனுடைய அருளை பெறுவதற்கும் நம்முடைய உடல் பிணி, பிறவி பிணி, வினைப்பிணி இவையெல்லாம் தீர்ப்பதற்கும் நாம் தினம்தோறும் படிக்க வேண்டிய ஒரு பாடல் முருகனுடைய ஔஷதம் அப்படின்னு சொல்லலாம். நோய்களை தீர்க்கும் மருந்து அப்படின்னா தான் ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேல்மாறல் அப்படிங்கிறது ஒரு ஔஷதம். வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் நமக்கு அருளிய இந்த வேல்மாறலை யார் ஒருத்தவங்க ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் காலையும் மாலையும் இரு வேளை படிக்கிறார்களோ அவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் முருகன் இருந்த இடம் தெரியாமல் நீக்கி விடுவான் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ ஒரு இரண்டு அல்லது மூன்று வருடமாக தான் வேல்மாறல் ரொம்ப ரொம்ப பிரபலமாக அனைத்து தர மக்களிடம், உலக மக்கள் அனைவரிடத்திலும் இது வந்து ரொம்ப பிரபலமாக இருக்குது. இதற்கு முன்பு வரை நம்ம வந்து கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், ஆஹ் கந்தர் அலங்காரம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, இதை மாதிரி நிறைய பாடல்கள் நம்ம பாடிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வேல்மாறலுக்கு உரிய ஒரு சக்தி வந்து மற்ற எந்த பாடல்களுக்கும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. யார் ஒருத்தவங்க இந்த வேல்மாறலை உள்ளம் உருகி முருகனை வந்து மனசுல நினைச்சு இதை வந்து உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு உடல் சார்ந்த நோய்கள், மனம் சார்ந்த நோய்கள், பயம் பயம் பதட்டம் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த வேல்மாறல் படிக்கிறதுல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள். இதை வந்து எத்தனை முறை இதை படிக்கணும், இந்த வரிகளை எத்தனை முறை படிக்கணும் அப்படின்ட்டு நிறைய சந்தேகம். அது மட்டும் இல்லாம தினம்தோறும் படிப்பதற்கு நிறைய பேருக்கு நேரமும் கிடைப்பதில்லை. அந்த வேல்மாறல்ல இருக்கக்கூடிய நான்கு வரிகளை மட்டும் நீங்க தினந்தோறும் ஆறு முறை படித்தாலே வேல்மாறலை முழுவதுமாக படித்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இருக்குதுங்க. ஆமாங்க, முருகர் வழிபாடு ஆரம்பிப்பதற்கு முன்பே வேல் வழிபாடு அப்படிங்கிறது ஆரம்பிச்சாச்சு. இன்னுமே சில கோவில்கள்ல மூலவர் சந்நிதியில வந்து முருகனுக்கு பதிலாக வேலை மட்டுமே வைத்து வணங்குபவர்கள் இருக்கிறார்கள். அதனால நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முருகனை நினைத்து நம்ம வேண்டிக்கிட்டோம்னா அவர் கைகளில் இருக்கக்கூடிய அந்த வேல் அனைத்து பிரச்சனைகளையும் தவிடு பொடியாக்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்துல வேல் எதற்காக வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீய சக்திகளை அழிப்பதற்காக அன்னை பார்வதி தேவி தன்னுடைய சக்திகளை எல்லாம் ஒன்றிணைத்து அந்த சக்தி வேலை உருவாக்கி தன்னுடைய மைந்தன் முருகனிடம் அவர் வந்து கொடுத்தார். எதற்காக அப்படின்னா, ஆஹ் தேவர்களை அசுரர்களிடமிருந்து காப்பதற்காக, அந்த கொடிய அரக்கனை அழிப்பதற்காக தான் அந்த வேல் வந்து உருவாக்கப்பட்டது. அந் நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பம் என்னும் அரக்கனை அழிப்பதற்காகவும் இந்த வேல்மாறலை நம்ம முடிந்த அளவுக்கு முருகன் மேல நம்பிக்கை வச்சு நம்ம வந்து பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக நீங்க என்ன கோரிக்கை வைத்தாலும் நியாயம் உங்கள் பக்கம் இருக்கும் பொழுது இயற்கை விதிக்கு மீறாத உங்களுடைய வேண்டுதல் இருக்கும் பொழுது நிச்சயமாக முருகன் அதனை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இப்போ நிறைய பேருக்கு எங்கள் வீட்டில் முருகர் படம் இல்லை, வேலும் எங்ககிட்ட இல்லை, நாங்கள் வேல்மாறல் படிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் வேல்மாறல் படிக்கலாம். ஆனாலும் நம்முடைய தமிழ் கடவுள் முருக கடவுளோட படமோ சிலையோ நம்ம ஒவ்வொருத்தவங்க வீட்டில் இருப்பது முக்கியம். உங்ககிட்ட முருகர் படமோ சிலையோ இருந்ததுன்னா நீங்கள் முருகர் சிலைக்கு பூ போட்டெல்லாம் வச்சுட்டு என்னைக்கெல்லாம் உங்களால் முடியுதோ சுத்தபத்தமாக இருக்கும் நாட்களில் நீங்கள் இந்த வேல்மாறலை முருகர் படத்திற்கு முன்பு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சிருங்க. நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வேல்மாறல் முழுவதும் படிக்கலாம். அல்லது இப்போ நம்ம தரக்கூடிய நான்கு வரிகளை மட்டும் ஆறு முறை நீங்கள் உச்சரிக்கலாங்க. வேல் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த வேல்மாறல் படிக்க போறீங்கன்னா வேலுக்கு முன்பு இந்த தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. வேல் உங்க வீட்டில் இருக்கும் பட்சத்தில் செவ்வாய் வெள்ளிகளில் அதற்கு அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க அபிஷேகம் மந்திரங்கள்லாம் உச்சரிக்க உச்சரிக்க தான் அந்த வேலுக்கு வந்து சக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். நிறைய பேர் இப்போ வீட்டில் வந்து பூஜை செஞ்சுட்டு அந்த சின்ன வேலை கையோட அங்கே போகும் இடத்துக்கு எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அது வந்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் போல இருக்கும். அவங்க போகக்கூடிய விஷயங்கள் செயல்களில் எந்தவித தடையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேலை தங்களுடைய கைகளில் பாக்கெட்லலாம் வச்சுக்கிட்டே போகிறாங்க. அதுவும் இப்போ நிறைய காலகட்டத்தில் இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த நான்கு வரிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இந்த சக்தி வாய்ந்த நான்கு வரிகள் தாங்க நீங்க தினம்தோறுமே ஆறு முறை உச்சரிக்கணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதை மட்டும் நீங்க நம்பிக்கையோட படிச்சுக்கிட்டு வாங்க. உங்களால என்னைக்கெல்லாம் முடியுதோ நீங்க அதை படிச்சுக்கிட்டு வாங்க. நீங்க உங்ககிட்ட வேல்மாறல் புக்கு இல்லைன்னாலும் பரவாயில்ல, இதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு இதை மட்டும் நீங்க உச்சரிச்சுட்டு வாங்க. முருகனை மட்டும் மனசுல நினைங்க. இதை நீங்க வீட்லேயும் படிக்கலாம், அல்லது உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்லையும் போய் படிக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.